வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா எம்பி சொன்ன மாதிரி அந்த பிரச்சனையில வந்து பாராளுமன்றத்தில் ஒன்று பேசியிருக்கின்றார். இது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் எங்கள்ட சில கருத்துக்களை சொல்ல போகிறோம். அர்ச்சுனா எம்பி வந்து சில விடயங்களை அந்த பாராளுமன்றத்தில் கூரைக்க பேசிக்கொண்டிருக்கையே அனுரகுமார திசாநாயக்கவும் டக்குனு உள்ள பாராளுமன்றத்துக்குள்ளே வந்து பேசாமல் அமைதியாக அமர்ந்து கொண்டார். அதுக்கப்புறம் திருப்பி இடையில நிப்பாட்டி பேசிக்கொண்டார். அப்புறம் இடையில விமல் ரட்நாயக்கா தான் வந்து கொஞ்சம் ஆதரவாகவும் சில விடயங்கள் எடுத்தும் கொடுத்து கொண்டிருந்தார். எதிர்கட்சி எம்பி, அதாவது சஜித் கட்சியில் இருந்தவர்கள் தான் போல சில பேர் குழப்பி கொண்டிருந்தார்கள். அவர்களை வந்து வீடியோவில் நல்லா காட்டப்படல, சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் அர்ச்சுனா வந்து தனியாக ரெண்டு எல்லாத்தையுமே சமாளித்து கொண்டு தான் இருந்தார். எல்லாத்தையுமே துணிவை சத்தத்தை ஏற்ற வேண்டிய இடத்துல ஏற்றி, இறக்க வேண்டிய இடத்துல இறக்கி காய்ச்சி கொண்டார். அது சரியான விஷயமா சொன்னதை கொண்டு போயிருக்கிறார். இனி அடுத்த கட்டம் என்ன அப்படின்றது வந்து அரசாங்கம் தான் வந்து தீர்மானிக்கலாம். அதே போல் இவர் அதை வச்சு கொண்டு தான் அடுத்தது இவரும் வந்து சொல்லிக்கொள்ளணும். என்ன சொன்னால், ஏற்கனவே இங்கே யாழ்ப்பாணத்தில் வச்சு அர்ச்சுனா சொல்லிக்கொண்டார், இந்த பிரச்சனையை சரியான முறையில் அணுகிறதுல தான் அரசாங்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் வடகிழக்கில் எதிர்காலம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது ஒரு சூசகமான கருத்து அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு மிக பெரும் கருத்துன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அதுக்கு பின்னுக்கு இருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை தெரியும். என்னடா இல்லை என்றால் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி, அதாவது அர்ச்சுனா வந்து தாங்கள் அந்த இடத்துக்கு வந்துடுவோம் அப்படி, அதாவது அரசாங்கத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இப்போ வடகிழக்கில் வளர்கிறதுக்கு, அது இங்கே சரியாக பயன்படுத்தலை இல்லை சரியாக அந்த பிரச்சனைகளை தீர்க்கலைன்னு சொல்லி சொன்னால் அதை தாண்டி நாங்கள் அந்த இடத்துக்கு வளர்ந்து வந்துடுவோம் அப்படின்றதான் வந்து அவர் சொல்லாமல் சொல்லியிருந்தார். இது அந்த கருத்தும் இதுவும். சரி, இதுக்குள்ள ஏற்கனவே சொன்ன விடயங்கள் சம்மந்தமாக, அதாவது இந்த பாராளுமன்றத்தில் காட்சி சம்மந்தப்பட்ட நிறைய சொல்ல தேவையில்லை. ஆனால் நாங்கள் சில விடயங்களை வந்து கவனத்தில் கொள்ளணும். அதாவது அர்ச்சுனா எம்பிஏ கவனத்தில் கொள்ளணும். தனித்து நின்று விளையாடுறது, அதாவது சொன்னால் ஒரு பிரச்சனையை வந்து தனித்து தான் இன்று வரைக்குமே கையாண்டு கொண்டிருக்கிறார். நாங்கள் ஏற்கனவே சம்மந்தோட வீடியோவும் போட்டிருந்தோம். அதாவது சூப்பர் ஹீரோ அந்த ஒரு சப்ஜெக்ட்லாம் வந்து அர்ச்சுனா நிற்கிறதும் மக்களும் அப்படித்தான் விரும்புகிறார்கள் அப்படின்றதும் வந்து ஒரு ஆபத்தான சாகசம் என்று தான் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுவோம். காரணம், தமிழர்கள் வந்து ஒத்துழைப்பு இல்லை, ஒற்றுமை இல்லை. ஆனபடினால அவர்கள் வந்து இணைஞ்சு வேலை செய்ய மாட்டார்கள். இணைஞ்சு இப்போ ஒரு வேலையை வந்து இணைஞ்சு நீங்கள் செஞ்சு 10 பேர் செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வேலை சிம்பிளாக முடிஞ்சிடும். வேலை தொடங்குறதும் தெரியாது, முடிகிறதும் தெரியாது. நிறைய ஒற்றுமையாக இருக்கிற இனங்கள் சிங்களவர்கள் உட்பட அப்படித்தான் வந்து செய்கிறார்கள். அதாவது இணைஞ்சு தான் செய்வார்கள். அப்போ அங்கே அவைக்கு சூப்பர் ஹீரோ தேவையான இடம் இல்லை. ஆனால் 10 பேர் செய்ய வேண்டிய வேலை 10 பேரும் செய்யாமல் தங்கண்ட வேலையை பார்த்து கொண்டு வந்துட்டு அந்த 10 பேர் 10 பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு தினம் வச்சு செய்ய வைக்க அங்கே வந்து ஒரு சூப்பர் ஹீரோ தேவைப்படுவார். அதுதான் உதாரணமாக இப்போ அர்ச்சுனா. நல்ல நிறைய சூப்பர் ஹீரோக்கள் தமிழர்கள் இருந்திருக்கணும். இப்போ வந்து அர்ச்சுனா வந்து சிக்கியிருக்கிறார் தான் சொல்லிக்கொள்ளணும். அப்போ அதுதான் இங்கே அர்ச்சுனாக்கு நடக்குது. நீங்கள் வெளிப்பக்கமாக வந்து புகழ்வீங்க. இப்போ மக்கள் வந்து அந்த 10 பேரும் வேலை செய்யாத 10 பேரும் புகழ போய் நம்ம அர்ச்சுனா என்ன சொல்லி சொன்னால், அவர் சூப்பர் ஹீரோவாக உருவப்படுத்தி கொண்டே இருந்தால் தான் அவர் வந்து செய்யலாம் தொடர்ச்சியாக. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் என்ன சொன்னால், சூப்பர் ஹீரோன்றது வந்து வேலையில முழுசாக முடிக்குமான்னுட இல்லை. ஓகே, பிரச்சனையை கிளப்பலாம், ஓரளவுக்கு செய்யலாம். ஆனால் என்ன ஒரு கட்டம் இருக்குது. ஏனென்றால் அர்ச்சுனா ஒரு தனிநபர், 2 கை 2 கால் ஒரு தலை தான் இருக்குது.
நீங்கள் அவர் சத்தம் போடுறது, எல்லா இடத்தையும் போகிறது, தட்டி கேட்குற எல்லாத்தையும் தான் கொண்டாட போறீங்க. ஆனால் அவருக்கு இன்னொரு பக்கம் இருக்க அவருடைய சொந்த வாழ்க்கையோ சரி, அவருக்குள்ள ஒரு வாழ்க்கை எப்பவுமே இருக்குது, எல்லா மனுஷருக்கும் இருக்குது. அதில் அவர் ஒரு டிப்ரெஷனாக வந்தாலோ இல்லை இது சம்மந்தப்பட்ட பக்க விளைவுகள் அவருக்கு எல்லாம் ஏற்பட்டாலோ, அதுவுமே அது அவர் தான் வந்து அங்கே அங்கே அவருக்காக யாரும் நிற்க போறையில யாரும் நிற்கவும் இயலாது. அப்போ அதையும் வந்து அதாவது அந்த அவருடைய அந்த வாழ்க்கையை அந்த இன்னொரு பக்கத்து வாழ்க்கையை இதுக்கு சரிசமமாக இருக்கிற மாதிரி தான் வந்து மக்கள் பார்த்துக்கொள்ளணும். காரணம், மக்கள் தங்கண்ட பிரச்சனை காண்டி எல்லாம் சூப்பர் ஹீரோ அடி அங்கே போ விட்ட எல்லாம் சரி நீ சரி எல்லாம் கோபப்படுத்தி கொண்டு இருப்பார்கள். அவருக்கும் அது சரியாக தான் இருக்கு. ஆனால் ரெண்டுக்கும் இடையிலான ஒரு பேலன்ஸ் ஒன்று இருந்தால் மட்டும்தான் இந்த பயணம் வந்து தொடர்ச்சியாக போகும். இல்லையான்னு சொல்லி சொன்னால் எல்லா பேரவும் அர்ஜுனன் முதுகுக்கு மேலே ஏற்றப்படுக ஒரு கட்டத்தில் அவர் விழுகிறதுக்கு வாய்ப்பு. அதாவது என்ன, யாரால விழுகிறதுக்கு பேரம் ஏற்றினாங்களால விழுகிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே அங்கே விழுந்தாலும் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், பேரம் ஏத்தினாக்கள் அந்த பழி ஏற்க மாட்டோம், எதிரில் வந்தவனை தான் போட்டு மிதிப்பார்கள். என்ன சொன்னால் இவங்க தாங்கள் தப்புறதுக்கு ஏற்கனவே 33 வருஷம் போகிறோம் இதே கெட்டு இன்று வரைக்கும் யாரை நீங்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கீங்கன்னு தெரியும். ஆனால் உண்மையாக பேரம் ஏற்றி என்னது யாருன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ இதே அடிப்படையெல்லாம் இவரும் வந்து சிக்கிறார். அந்த பாராளுமன்றத்திலும் வந்து சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் சிங்கள மக்களை பிரதிநிதிகள் எல்லாம் பாருங்க சேர்ந்து தான் இருப்பாங்க, சேர்ந்து தான் அந்த இதுகளில் வந்து இதன்றார்கள். அவங்க அந்த கலாச்சாரம் கொஞ்சம் வித்தியாசம். அவங்க மொழியாக இருக்கட்டும் மதமாக இருக்கட்டும் கலாச்சாரங்கள் வந்து கொஞ்சம் ஒற்றுமை வந்து அதிகமாக வலியுறுத்தப்படும். அவையில் ஒற்றுமையான நாட்கள் வந்து எங்களை விட கூட, எல்லாரும் ஒற்றுமை நாங்கள் சொல்ல வரையில, ஆனால் எங்களை விட கூட. அப்போ அது அவையில வந்து பிரதிபலிக்கும். அப்போ நாங்கள் இப்போ அர்ச்சுனா எம்பி வந்து தமிழர், இவர் வந்து சிங்களாக்களுக்கு பெரும்பான்மையை கொண்ட ஒரு பாராளுமன்றத்துக்குள்ள போய்க்க அங்கே சில விடயங்கள் சிங்கள தன்மை கொண்டதுதான் வந்து இருக்க போகுது. அதாவது நாங்கள் வந்து தனித்து செயல்படுக வந்து அதை திருப்பியும் அவைக்கு வந்து அது அது வந்து புரிம்ப காட்ட போகுது. விளங்குதா? அப்போ அது ஒரு சிக்கல். ஒரு நாங்கள் எங்களுக்கு தேவையான ஒன்றை வந்து அவைட்டிருந்து பெறணும்னு சொல்லி சொன்னால் சில விஷயங்கள் அவையல்ன்ற ரூட்டில் போய் அவையில மாதிரி செயல்பட்டால் தான் அதில் வந்து எங்களுக்கு பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கவனமான கருத்து. சரியா? எந்த விஷயத்திலும் நீங்கள் அதை பொருத்தி பார்த்துக்கொள்ளலாம். அப்போ அப்படி இருக்கேக்க நாங்கள் வந்து நாங்கள் இன்னும் தொடர்ந்தும் என்ன அவர்கள் அந்த அந்த மாதிரி ஒரு இயல்பு இருக்கு. நாங்கள் எங்கண்ட இயல்பு என்ன யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை என்ன சூப்பர் ஹீரோ தனித்து இயங்குற தனித்து தட்டி கேட்கிற இயல்புலாம் இருப்போம். ஏன்னு சொன்னால் வந்து வர மாட்டான் கூட. விளங்குதா? இந்த இப்போ அண்மையில் கூட கௌசல்யா ஒரு பதவி போட்டிருந்தா வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, ஒரு மீம் ஒன்று செய்யணும். ஆனால் சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்மையில நேரடியாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அங்கே இருக்கு. அப்படித்தான் அது ஒரு மீம். அது உங்களுக்கு ஒரு சாதாரண மீமாக நீங்கள் நிறைய பேர் கடந்து போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு பின்னுக்கு எவ்வளோ வலி அவைக்கு இருக்கும் அப்படின்றத அந்த தனித்து நின்று செய்கிற சூப்பர் ஹீரோக்களுக்கோ சமூகம் கொண்டாடுற சூப்பர் ஹீரோக்களுக்கு அது பெருசுமா தெரியும். ஏன்னா சார் சமூகத்துக்கு ரெண்டு பேரும் தேவை. சூப்பர் ஹீரோ தான் நீங்கள் ஆக்குவீங்க. சரி, ஏன்னா உங்களுக்கு வேலை இருக்குது. ஆனால் அவைக்கு தனிப்பட்ட ரீதியில் இதெல்லாம் ஏற்படுற வலிகளோ பக்க விளைவுகள் எல்லாம் வந்து உண்மையில அவங்களுக்கு தான்.
விளங்குதாப்பா? இதுதான் வந்து பெரிய ஒரு சிக்கல். இது சாதாரணமான சிக்கலை தாண்டி பாராளுமன்றத்திலும் வந்து எதிர்வரைக்கும் என்னன்னு சொன்னால், நாங்கள்லாம் இந்த பிரதிநிதிகள் வந்து சூப்பர் ஹீரோக்கள் எல்லாம் வந்து தனித்து தெரிய போயிடும். விளங்குதாப்பா? இவ குழப்புவினம் அல்லது இப்போ ஏற்கனவே அர்ச்சனா சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு பெயர் வந்து அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்குது. அப்படி சிங்கள மக்கள் மத்தியிலும் சரி, சிங்கள அரசியல்வாதிகளும் சரி, இவர் தனியே வந்து குழப்புவார். அப்படி குழப்புறார்ன்ற அந்த நோக்கம் என்னென்னா, இவர் இணைந்து செயற்பட மாட்டார். இணைந்து செயற்பட மாட்டார் யாருண்டா சூப்பர் ஹீரோ வந்து இணைய மாட்டார். ஏன் சூப்பர் ஹீரோ இணைய இல்லாது சூப்பர் ஹீரோ என்ன எல்லாம் தான் தனியாக அடிச்சா தான் சூப்பர் ஹீரோ. அப்போ அந்த உருவகம் வந்து தமிழ் மக்கள் வரலாறு காலம் ஒவ்வொரு காலமும் இதை வந்து ஒவ்வொருத்தர் தலையில ஒவ்வொருக்கா ஒரு சிக்குவினோ அந்த தலையில போட்டு இதன்றது. இந்த முறை அவர் வந்திருக்கிறார். இவர் பார்க்கலாம் இதை எப்படி இவர் சமநிலைப்படுத்தி கொண்டு போகிறான்னு சொல்லி. இப்போ இதை முழுசா தூக்கி எறியலாம் என்று சொன்னால் தமிழாக்கள் இயல்பை மாற்ற போகிற இல்லை, மாற்றிடலாம். ஆனால் சிங்களாக்கள் இயல்பு வேற மாதிரி, அந்த சிங்கள பாராளுமன்ற இயல்பு வேற மாதிரி. அப்போ அந்த ஒற்றுமையை அந்த பேலன்ஸ் எப்படி கொண்டு வர போறார் அப்படின்றத வந்து உண்மையாக எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் அடிப்படையாக கடைசி ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த பதிவு நிறைய பேருக்கு விளங்காம இருக்கலாம். விளங்குனா திருப்பி கேட்டுக்க, நீங்கள் திருப்பி அந்த வீடியோ ஆன் பண்ணி திருப்பி ப்ளே பண்ணி கேட்டுக்கொள்ளுங்கள். இல்லை திருப்பியும் விளங்கல திருப்பியும் கேட்டுக்கொள்ளுங்கள். அவ்வளோதான் விஷயம். கமெண்ட்ல வந்து விளங்கலைன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு தனித்தனியாக பதில் சொல்லி கொண்டிருக்கல தானே. அது நான் இன்னொரு வீடியோ தான் போட வேண்டி வரலாம். இல்லை ஏற்கனவே போட்ட சில வீடியோக்களும் இதை பற்றி கதைச்சிருக்கிறேன், அதுகளையும் தேடி பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.